ජනකාධිපතිවරයා, පොලිස්පතිවරයා, ඒ ඒ වගේ නීතිපතිවරයා ඒ වගේ තනතුරු පත් කරන පත් කරාට පස්සේ ව්‍යවස්ථාදායකයේ නිර්දේශය මත පත් කරාට පස්සේ ඒ තන ඒ ධූරය හිස් වෙනවා නම් හෝ වෙනත් වෙනත් කරුණක් නිසා ඒ ධූරේ වැඩ කටයුතු අත්පිඩ වෙනවා නම් වැඩ බලන කෙනෙක් පත් කරන්න ව්‍යවස්ථාදායකයේ අනුමැතිය ඕන.
அரசியலமைப்பின் பிரகாரம் தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தீர்மானித்தமை தொடர்பில் நாங்கள் நன்றி கூற வேண்டும். ஆகஸ்ட் பதினைந்தாம் திகதி வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி தேர்தல் நடைபெறும் எனவும் வர்த்தமானி அறிவிப்பு மூலம் அறிவித்ததற்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
ඒක ඇත්ත.
தேர்தல் ஆணைக்குழுவின் அனைத்து அதிகாரிகளுக்கும் கூறுகின்றோம்.
නමුත් එයා ආදර්ශයක් පෙන්නලා තියෙනවා වැඩ බලන නීතිපතිවරයා කලින් පත් කරලා.
பொலிஸ்மா அதிபர், சட்டமா அதிபர் போன்ற பதவிகளை நியமித்த பிறகு அந்த பதவி வெற்றிடமானாலோ அல்லது வேறு காரணங்களால் அந்த பதவியிலிருந்து விலக்கினாலோ பின்னர் அதற்கு பதிலாக பதில் ஒருவரை நியமிக்க அரசியலமைப்பு பேரவையின் ஒப்புதல் அவசியம்.
එහෙනම් ඒ නීතිය ක්‍රියාත්මක කරලා දැන් වෙන කතාවක් කියන්න උත්සාහ දරනවා. සාමාන්‍යයෙන් ඕනම දෙපාර්තමේන්තුවක ප්‍රධානියාගේ යම් තේරුමක් මත වෙනත් චෝදනාවක් මත වෙනස් වීමක් හෝ අරමුණක් මත වැඩ අත්හිටෙව්වා නම් වෙන කරුණක් මත හෝ අත්හිටීමක් සිදු ආයතන සංග්‍රහය තියෙනවා වැඩ ආවරණය කිරීමට කළා.
அது உண்மை. ஆனால் இதற்கு முன்னர் சட்டமா அதிபரை நியமித்தனர். அப்போது அதனை செய்துவிட்டு இப்போது வேறு ஒரு கதையை கூறுகின்றனர். அதனால் இந்த தேர்தலை நிறுத்துவதற்கான எவ்வித செயற்பாடுகளையும் முன்னெடுக்க வேண்டாம் என ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
එහෙනම් කිසිම අවස්ථාවක ගරු ජනාධිපතිතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා කරුණා කරලා මේ මැතිවරණය පවත්වීම සම්බන්ධයෙන් කිසිදු ක්‍රියාමාර්ගයක් යොමු වෙන්න එපා.
இவ்வாறு செயற்பட்டால் அனைத்து சட்டத்தரணிகளும் போராட்டத்தை முன்னெடுப்போம்.
මේ දින ජනාධිපති මැතිවරණයේ සාධාරණ නීත්‍යානුකූල සාධාරණ මැතිවරණයක් පැවැත්වීමට ඉඩකඩ සලස්වන ලෙස ඉල්ලා සිටිනවා.